வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதயே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்காயன் என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது, அதாவது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், தாங்கள் அனைவரும் அப்பொழுதுதான் அந்த தினத்திலே அதன் பிரகாரம் தங்கள் வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அன்றைய தினம் அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் வைகாசி மாதம் 22ஆம் நாள் 04/06/2024 செவ்வாய்க்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷத்தை சொல்லிவிட்டு அதன் பிறகு பஞ்சாங்க பதிவை பதிவிடுகின்றோம். இன்றைய தினம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை பிரதோஷம் மற்றும் மாதாந்திர சிவராத்திரி. இரண்டாவதாக இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதுமே அவபரணி, பரணி நட்சத்திரம் மற்றும் கிருத்திகை நட்சத்திரம். அதாவது இந்த பரணி நட்சத்திரங்கிறது யமனுடைய நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரங்கிறது அக்னி தேவனுடைய நட்சத்திரம், அக்னி பகவானுடைய நட்சத்திரம். அதனால தான் இந்த ரெண்டு நட்சத்திரத்திலையும் எந்த விதமான விசேஷங்களையும் செய்யக்கூடாதுன்னு வேத தர்ம சாஸ்திரத்தை சொல்லியிருக்கு. ஆகவே இன்றைய தினம் பரணி மற்றும் கிருத்திகை நட்சத்திரம் நாளாக இருப்பதால் நாம் அனைவரும் இன்று காலை முதல் நாள் முழுவதும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஆகவே அனைவரும் இந்த தினசரி பஞ்சாங்க பதிவினை, இன்றைய பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து செவ்வாய்க்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்பத்சரே தமிழ் மாதம் தேதி வைகாசி மாதம் 22ஆம் நாள், ஆங்கில மாதம் தேதி ஜூன் மாதம் 4/6/2024. சூரிய உதயமானது காலை 5:53 நிமிடத்திற்கு. அயனம் உத்தராயணே, ருது வசந்த ருதௌ. மாசமானது வைசாக மாசே, வைகாசி மாதம் ரிஷப மாசே. பட்சமானது கிருஷ்ணபட்சே தேய்பிரை. திதியானது திரையோதசியாம் திரையோதசி திதி 39 நாழிகை 11 வினாடி இரவு 9 மணி 33 நிமிடம் வரை. அதன் பிறகு சதுர்தசியாம் சதுர்தசி திதியானது ஆரம்பமாகிறது. இன்றைய சிராத்த திதியானது திரையோதசியாம் திரையோதசி திதி. அதாவது இந்த பிரபஞ்சத்தில் கலியுகத்தில் பூலோகம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரது குடும்பத்திலும் சூரிய வம்சாவளிகள் சௌராரிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சிராத்த திதியானது வைசாக மாசே வைகாசி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை திரையோதசியாம் திரையோதசி திதி. நாம் அனைவரது குடும்பத்தில் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ வைகாசி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை திரையோதசி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்று தான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால், இறந்தவர்கள் அவர்கள் இறந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த திதி இருக்கிறதோ அந்த திதியில்தான் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் பித்ருகர்மாக்களை செய்ய வேண்டும். அப்படி நாம் அவர்களுக்கு அவர்கள் இறந்த திதியிலே வருஷா வருஷம் பித்ருகர்மாக்களை செய்தோமேயானால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது நமது பித்ருக்கள் முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசையும் நமக்கும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவழிகளுக்கும் நிச்சயம் வந்து சேரும். ஆனால் அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று அந்த இறந்த நொடியிலே இருக்கக்கூடிய நட்சத்திர தினத்தன்றோ வருஷா வருஷம் பித்ருக்களுக்கு நாம் பித்ருகர்மாக்களை செய்தோமே ஆனாலும் அல்லது இறந்தவர்களுக்கு பித்ருக்களுக்கு வருஷா வருஷம் பித்ருகர்மாக்களை செய்யாமல் இருந்தாலும் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது 100 கோடி மடங்குக்கு மேல் நமது பித்ருக்கள் முன்னோர்களுடைய சாபமும் பித்ருக்கள் முன்னோர்களுடைய தோஷமானதும் நமக்கும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவளிகளுக்கும் நிச்சயம் வரும். இதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. இது வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டது.
இன்றைய வாசரமானது பூமவாசரை செவ்வாய்க்கிழமை. இன்றைய நட்சத்திரம் அவபரணி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம் 41 நாழிகை 6 வினாடி, இரவு 10 மணி 19 நிமிடம் வரை. அதன் பிறகு கிருத்திகா நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. அதாவது இன்றைய நாள் வைகாசி மாதத்தில் அவபரணி நட்சத்திரம், பரணி நட்சத்திரத்தில் பிறந்த மெய்யன்பர்கள் அனைவருமே தங்களது பிறந்த நாளை இன்றுதான் கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், ஒவ்வொரு மனிதனும், அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், ஒவ்வொரு மனிதனும் ஜனனம் எடுத்த பிறந்த அந்த தினத்திலே அவர்கள் பிறந்த நொடியிலே எந்த நட்சத்திரம் இருக்கிறதோ அதுதான் ஜென்ம நட்சத்திரம். அந்த ஜென்ம நட்சத்திரத்திலே வருஷா வருஷம் நமது பிறந்த நாளை நாம் கொண்டாடினோமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது 100 கோடி மடங்குக்கு மேல் தாராளமாக நாம் அனைவருக்கும் சுப பலன்களானது கிடைக்கும். இது நிச்சயம். ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ நாம் அனைவரும் நமது பிறந்த நாளை கொண்டாடினோமே ஆனால் அதனால் கிடைக்கக்கூடிய பலனானது 100 கோடி மடங்குக்கு மேல் அசுப பலன்கள் நம்மை வந்து சேரும். இதுவும் நிச்சயம். இதுவும் வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டதுதான். இன்றைய யோகமானது இன்றைய காலை முதல் நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷம் கிருஷ்ணபட்ச தேய்பிறை பிரதோஷம், மாத சிவராத்திரி விரதம். இன்றைய ராகுகாலமானது பிற்பகல் 2:53 முதல் 4:23 வரை. யமகண்டமானது காலை 8:53 முதல் 10:23 வரை. குளிகை காலமானது காலை 11:53 முதல் 1:23 வரை. நல்ல நேரம் இன்று காலை முதல் நாள் முழுவதும் பரணி நட்சத்திரம் மற்றும் கிருத்திகை நட்சத்திரம் நாளாக இருப்பதால் இன்று காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை. சூலமானது வடக்கு, பரிகாரமானது பால். இன்றைய சந்திராஷ்டமம் அஸ்த நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை 5:11 முதல் காலை 10:53 வரை சந்திராஷ்டமம். அஸ்த நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 10:53 முதல் மாலை 4:36 வரை சந்திராஷ்டமம். அஸ்த நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை 4:36 முதல் இரவு 10:19 வரை சந்திராஷ்டமம். அதன் பிறகு சித்ரா நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 10:19 முதல் புதன்கிழமை அன்று அதிகாலை 4 மணி 6 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.